செய்யக்கூடாது? நபியை பார்த்து அல்லாஹு தாலா இதுல என்ன செய்கிறான்? எச்சரிக்கை செய்கிறான், விளக்குகிறான். எதை விட்டும் அல்லாஹு தாலா விளக்குகிறான்? அன் இத்திபாஇ மராசிமில் ஜாஹிலியா, ஜாஹிலியாக்களுடைய விழாக்கள், அவர்களுடைய சடங்குகள், சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடாது என்று அல்லாஹு தாலா எச்சரிக்கை செய்கிறான். ஜாஹிலியாக்களுடைய சடங்குகள், விழாக்கள். இதுல நமக்கு நல்லா நிறைய பாடம் இருக்குது. குஃபாருடைய விழாக்கள்லாம் இன்னைக்கு முஸ்லீம்கள் என்ன செய்யறாங்க? சர்வசாதாரணமாக பின்பற்றக்கூடியவர்களாக, கொண்டாடக்கூடியவர்களாக மாறி வருகிறார்கள். அல்லாஹ் பாதுகாப்பான. இப்ப ஜாஹிலியாக்களுடைய சடங்கு சம்பிரதாயங்களை பின்பற்றக்கூடாது. மேலும் அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமாக கட்டளை இடுகிறான். கட்டளை இந்த வசனத்தில் இடம்பெறுகிறது. அவர்களோடு போராடணும், அவர்களுக்கு எதிராக நாம நடக்கணும். அவங்க செய்யக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்களை இதெல்லாம் கூடாது என்று சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு முஸ்லிம்கள் இஸ்லாம் பெயர் முஸ்லீம் பெயர் வைத்துள்ள நிறைய பேர் என்ன செய்யறாங்க? திருமணத்துல நிறைய சடங்கு சம்பிரதாயங்களை பின்பற்றுறாங்க. ஆராத்தி எடுக்கிறது பார்த்திருக்கீங்களா? இதெல்லாம் யாருடைய கலாச்சாரம்? அப்புறம் ஒரு மோதிரத்தை பானையில போட்டு தேடுறது, மாதிரி நிறைய சடங்குகளை வச்சிருக்கிறாங்க. மகள் வயதுக்கு வந்து விட்டால் காதணி விழா என்ற ஒரு விழா, நீராட்டு விழா என்ற ஒரு விழா, அடுத்து திருமணத்துல நிறைய மருதாணி ஃபங்க்ஷன், மரணித்து விட்டால் அதுல நிறைய சடங்கு சம்பிரதாயங்கள். இதெல்லாம் யாருடைய கலாச்சாரம்? குஃபார்கள், ஜாஹிலியாக்குடைய கலாச்சாரம். இதையெல்லாம் என்ன செய்யக்கூடாது? பின்பற்றக்கூடாது என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தின் மூலமா உணர்த்துகிறார். புரியுதுங்களா? ஏன்னா நாம பெரும்பாலும் யாரு கூட வாழ்றோம்? அறியாத மக்கள் கூடவே இருக்கிறோம்னால மார்க்கத்தில் இல்லாத நிறைய சடங்குகளும் வந்துருச்சு. அல்லாஹ் பாதுகாப்பான. எனவே அந்த சடங்கை செய்யறவங்கள்ட்ட போய் என்ன செய்யணும்? செய்யக்கூடாதுன்னு சொல்லணும் ஒன்னாவது. ரெண்டாவது என்ன செய்யணும்? அதை விட்டு புறக்கணிச்சு போகணும். ரெண்டுமே செய்யணும். நம்ம வந்து இரஹமுக்கல்லாஹ் அதை எதிர்க்கல, அதை வந்து அவங்கள்ட்ட போய் எடுத்து சொல்லவும் நம்ம போ ஒரு ஒரு முயற்சியும் பண்ணலைன்னு சொன்னா அந்த அசத்தியம் என்னவாகி கொண்டே இருக்கும்? வளர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் இந்த ஆயாவில் தலீல் ஒரு ஆதாரம் இருக்குது. என்ன ஆதாரம் தெரியுமா? அலா தர்கி இத்திபாஇல் ஆராஇ மஅ உஜூதி நஸ். ஒரு நஸ், ஒரு ஆதாரம், குர்ஆனுடைய வசனம், ஹதீஸ் நமக்கு ஆதாரமாக இருக்கும்போது ஆரா அந்த யூக, அதாவது கற்பனைகள் அல்லது அவங்களுடைய கருத்துக்கள். ஆறான என்ன அர்த்தம்? கருத்துக்கள். அவங்களுடைய கருத்துக்களை பின்பற்றுவது கூடாது, அதை விட வேண்டும் என்பதற்கான ஆதாரம் இருக்கு. குர்ஆனுடைய வசனம் சொல்லுது, நீங்க இப்படி நடங்கண்டு. ஒரு ஒரு அறிஞர் நீங்க இப்படி நடங்கன்னு அவங்களுடைய அவங்களுடைய யூகத்தின் அடிப்படையில, அவங்களுடைய அந்த அனுமானத்தின் அடிப்படையில சொல்றாங்கன்னு சொன்னா எதை பின்பற்றணும்? குர்ஆனை பின்பற்றணும். எங்களுடைய ஆலிமிசாக்கள், எங்களுடைய முன்னோர்கள் எல்லாம் இந்த மாதிரி ஃபாத்திஹாக்கள் மௌலிதுகள் ஓதிட்டு வந்தாங்க அப்படின்ட்டு முன்னோர்கள் செய்த நிலைகளையும் அவங்களுடைய தீர்ப்புகளையும் ஆதாரமாக வைக்க போகும்போது குர்ஆனுடைய வசனம் வந்து இதெல்லாம் கூடாது என்று சொன்னால் எதை எடுக்க வேண்டும்? குர்ஆனுடைய வசனத்தை எடுக்க வேண்டும். புரியுதுங்களா? அதை பின்பற்றக்கூடாது என்று இந்த வசனம் சொல்லி காட்டுகிறது. வல் ஹிதாபு லஹு வலி உம்மத்திஹி. அல்லாஹு தஆலா இந்த வசனத்தின் மூலமாக நபிக்கும் அவர்களை பின்பற்றக்கூடிய உம்மத்திற்கும், நபியினுடைய உம்மத்திற்கும் என்ன செய்கிறான்? இந்த வசனத்தின் மூலமாக கட்டளை இடுகிறான்.